அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் Beema Asan சமையல். எல்லோரும் எப்படி இருக்கீங்கப்பா? நல்லா இருக்கீங்களா? நாங்களாம் நல்லா இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். அல்லாட்ட துவா கேட்குறேன். யாருக்கெல்லாம் பிறந்த நாளோ அவங்களுக்கெல்லாம் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்ப்பா. யாருக்கெல்லாம் கல்யாண நாளோ அவங்களுக்கெல்லாம் கல்யாண நாள் வாழ்த்துக்கள்ப்பா. என் சேனலை வந்து ஃபஸ்ட்டில் இருந்து லாஸ்ட்டு வர பாருங்கப்பா. நான் வந்து சமையல் வீடியோ போடவே இல்லை ஒரு 15 நாள். என்ன காரணம்னா, நான் வந்து 2 கண்ணும் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன், அதனால போடலை. இப்போ வந்து நான் வீடியோ போடறதுக்கு வேண்டிய நான் இப்போ வந்து சமைக்க வந்திருக்கேன். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, எறா வச்சு டிக்கா செய்ய போகிறோம். மட்டன் டிக்கு, சிக்கன் டிக்காலாம் செய்வாங்களோ அதே மாதிரி இதை வச்சு ஒரு டிக்கா செய்ய போகிறோம். எப்படி வாங்கன்னு பார்க்கலாம். இப்போ எறா வந்து மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கோம். உப்பு மஞ்சத்தூள் போட்டு கழுவி க்ளீன் பண்ணி வச்சுட்டோம். அதுக்கு மசாலா வந்து மல்லி இலை, கருவேப்பிலை, பச்சை மிளகா, மஞ்சத்தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு, பூண்டு, இஞ்சி. இப்போ இவ்வளோ ஐட்டமும் மிக்சியில் போட்டு ஒரு அரை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம இதெல்லாம் மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். பச்சை மிளகா போட்டோம், மஞ்சத்தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு, மல்லி இலை, கருவேப்பிலை, உப்பு, அப்புறம் வந்து இஞ்சி பூண்டை பொடி பொடியாக நறுக்கி போடணும். தேவைக்கேற்ற உப்பு போட்டுக்கிட்டோம். இப்போ இதை மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். இதுதான் பாருங்கள், குச்சி 2 எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மசாலா அரைச்சிட்டோம். இதை வந்து இதில் வந்து ரொம்ப கொர கொரன்னு அரைக்கணும். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை. இது கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டால் இது நல்லா ஒட்டும். அதனால் கார்ன்ஃப்ளவர் மாவு. நான் இது வந்து கொஞ்சோண்டு தான் எடுத்திருக்கேன் எறா. நீங்கள் நிறைய செய்யினா கூட நிறைய மசாலா இதே மாதிரி நிறைய காரசாரமாக போட்டு நல்லா விரவி ஒரு 5 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊற விட்ருங்க. அப்போ தான் அந்த உப்பு இப்பு எல்லாமே அதில் காரம் ஈரம் எல்லாமே நல்லா பிடிக்கும். ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு அப்புறம் குச்சியில் கோர்த்து நம்ம வைக்கலாம். இப்போ 5 நிமிஷம் ஆச்சு, நல்லா ஊறிச்சு. ஒரு இது கோர்த்துட்டோம். இப்படி இப்படி கோர்க்கக்கூடாது, இப்படி என்ன இருக்குல்ல, இது ரவுண்டில் வச்சு இந்த சென்டரில் கோர்த்துருங்க. மசாலா இப்படி நல்லா தடவி, அதுக்கு தான் கார்ன்ஃப்ளவர் மசாலா தடவி வரைக்கும் அப்படியே ஒட்டிக்கும். வெறும் பச்சை மிளகாலாம் அரைச்சி போட்டால் அது ஒட்டாது. நான் ஒரு நேற்று இறா வாங்கி தொக்கு பண்ணேன். அதில் ஒரு 10 இறா எடுத்து வச்சு அப்படி பண்ணி பார்க்கலான்னு அது பண்ணி பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. அதை நம்ம மக்களுக்கு இதை போட்டு விடலாம்.
நீங்கள் நிறைய கூட பண்ணிக்கலாம், நம்ம இஷ்டம்தான். இந்த மசாலாலாம் இருந்தால் இப்படி இதிலே தடவி விட்டுரும். பாருங்க, ரெண்டெண்ணா இப்போ செய்துட்டோம். இப்போ அடுப்பை பற்றி தோசைக்கல்ல காய வச்சுட்டோம். நான் குச்சி பெருசாக இருக்குது, 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். பண்ண அப்புறம் எண்ணெய் காஞ்சிருச்சு, வச்சிடலாம். அடுப்பை வந்து சிம்மில் விட்டுறலாம். இதுக்கு மேலே சில்லி பீஸ் இருக்குல்ல, இது பாருங்க, லைட்டாக இது போட்டோன்னா நல்லா டேஸ்ட்டாக வித்தியாசமாக சூப்பராக இருக்குங்க. நீங்களே இதே மாதிரி செஞ்சு பசங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம ஹோட்டலுக்கே போக வேண்டாம், வீட்டிலேயே நம்ம எல்லாம் பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாம். நம்மளால் எந்த பயமும் இருக்காது. அது ஒரு ஸ்பூன் அப்படி மேலே போட்டுக்கலாம். இல்லாட்டா நீங்கள் மசாலா கூட கூட தடவிக்கலாம். இதை நான் வீட்டில் வந்து காஞ்ச மிளகா வெயிலில் நல்லா காய வச்சு மிக்சியில் பொடிச்சு வச்சுருக்கேன். இப்போ நல்லா கப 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 கபான்னு வாசனையாக இருக்குங்க. இப்போ நம்ம இதை எடுத்து இப்படி திருப்பி போட்டுடலாம். அதே மாதிரி இதையும் எடுத்து இப்படி திருப்பி போட்டுடலாம். அப்படியே நல்லா அழுத்தி விட்டுடலாம். அப்போ தான் இதான் 4 நிமிஷத்துலேயே வெந்துடும். இருந்தாலும் நம்ம கொஞ்சம் நல்லா அழுத்தி விட்டுடலாம். பாருங்க, இந்த பக்கம் நல்லா செவந்துட்டு மசாலா, இந்த பக்கம் நல்லா பொரிச்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பிள்ளைங்களுக்கு கொடுத்து கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணீங்களோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப thanks. யாரெல்லாம் லைக் பண்ணீங்களோ அவங்களுக்கெல்லாம் thanks. நம்ம வந்து இந்த சேனலை ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட்டு வர பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.